ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இன்னி கண்டினியூஸாக என்னோடய வீடியோஸ் நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி தை வெள்ளிக்கிழமை. ஸோ எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கொழுமம் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு தான் நான் கிளம்பிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஒரு ஆறரை போல் ஆயிடுச்சுக்கு மார்னிங். இது பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டிலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு எயிட்டீன் டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்கும். இது சுயம்புவாக வந்த ஒரு கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க. kottai Mariyamman கோயில், கொழுமம் kottai Mariyamman கோயில். அங்கே தான் இன்றைக்கி நான் கிளம்பிட்டேன். வாங்க கோயிலுக்கு போகலாம்.
இது கொமர்லிங்கத்திலிருந்து பழனி போகிற ரோட்டு மேலே இருக்கிற கொழுமம் ஆத்துப்பாலம், அமராவதி ஆத்துப்பாலம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுத்து கோயில் இருக்கும். இங்கே வந்து ரொம்ப பழமையான சிவன் கோயில் இருக்குது. இங்கேயும் நிறைய பேர் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக வயல்வெளிகள் அதிகமாக இருக்கும். இதுதான் அமராவதி ஆத்து பாலங்க. இது வந்து கொழுமம் ரோட்டில் இருக்குது. இங்கே வந்து மீனவர்கள் மீன் பிடிக்கும்போது ஒரு லிங்க வடிவில் வந்து வலையில், மீன் வலையில் இந்த அம்மன் வந்து கிடைச்சதாகவும், மூணு தடவை வலையை விட்டு விட்டு எடுக்கும்போது மூணு தடவையும் இந்த லிங்க வடிவில் இந்த அம்மன் கிடைச்சதாகவும், சரி நம்ம இதை வந்து கரையில் வச்சுட்டு போகும்போது எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கரையில் வச்சுட்டு மீனெல்லாம் பிடிச்சிட்டு போகும்போது அந்த சிலையை எடுக்கும்போது அது நகரவே இல்லையாம். அதனால் அங்கேயே வந்து அதை மாரியம்மனாக பாவிச்சு அவங்க கோயில் கட்டி கும்பிட்டு வர்றதா ஐதீகம். இதுதான் ஸ்தல வரலாறு அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. இது சுயம்புவா தோன்றின லிங்க வடிவிலான kottai Mariyamman, ரொம்பவே விசேஷமானதுங்க. இதுதான் வந்து இந்த ஸ்தல வரலாறு தான் உள்ள நம்ம குருக்களை கேட்கும்போது அவரும் சொல்லியிருப்பார். பார்க்கலாம். பூ வாங்கிட்டு நான் கோயிலுக்குள்ளே வந்துட்டேங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் முன்னாடி இருக்கிற அந்த கோபுரம். பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப அமைதியான தோற்றத்தில் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டு பெரிய குதிரைகள் இருக்கும். பக்கத்தில் ஒரு சின்ன குதிரையும் வந்து வேண்டுதலுக்காக வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய வேலும் இருக்கும். இந்த அரச மரத்து அடியில் விநாயகர் இருப்பாருங்க. நம்ம விநாயகரை கும்பிட்டு அப்படியே உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த ஆர்ச் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஆர்ச் வழியாக தான் நம்ம வந்து உள்ளே என்ட்ராகி வரணும். இந்த இடத்துலையே வந்து பஸ் வந்து நிற்கும். நம்ம வந்து இங்கேயே இறங்கி நம்ம பஸ்ஸில் வந்தாலும் இங்கே வந்துக்கலாம். உடுமல்பேட்டிலேருந்தே நிறைய பஸ்கள்லாம் இங்கே வருதுங்க. இங்கே ஏதாவது பூ மாலையெல்லாம் வாங்கிறதுனாலும் இங்கேயே வாங்கிக்கலாம். இதுதான் வந்து அந்த அரச மரத்துக்கடியில் இருக்கிற விநாயகர். இங்கே நம்ம பால் கொண்டாந்தா நம்ம கையாலேயே வந்து இந்த விநாயகருக்கு பால் அபிஷேகம் நம்மளே பண்ணிக்கலாங்க. இது வந்து சுற்றியும் வருவாங்க. வேண்டுதல், அதாவது குழந்தைகள் இல்லாதவங்க வளையல் கட்டுறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிள்ளை தொட்டி கட்டுறது, இதெல்லாம் வேண்டிக்குவாங்க. நிறைய பேர்த்துக்கு நடந்ததுனால அதை வந்து நிறைவேற்றிட்டும் போயிருக்கிறாங்க. இங்கே நிறைய வேண்டுதல்கள், எது நம்ம மனதார வேண்டிக்கிட்டோமோ அது வந்து நடக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்கங்க. இங்கே பாருங்கள், இந்த குட்டி நாய்க்கு அங்கே விளையாண்டுட்டு இருந்தது. அடுத்த வேளை அதுக்கு உணவு கிடைக்குமா, கடவுள் அவருக்கு வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு தெரியாது. இருந்தாலும் சந்தோஷமாக அதுக்கு வந்து விளையாடுது. ரொம்ப நல்லா இருந்தது அதை பார்க்க. அதான் வீடியோவில் போட்டேன். இது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு நேர் எதுக்க இருக்கிற அந்த பெரிய சிலைகள், அதாவது அந்த குதிரை சிலைகள், இதையும் கும்பிட்டு நம்ம வந்து உள்ளுக்குள்ளே போகலாம். இந்த கோயிலை பற்றி தெரியாதவங்க, புதுசாக தெரிஞ்சுக்கிறவங்க இந்த வீடியோ மூலமாக இந்த கோயிலை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. பட் எவ்வளவோ தூரத்தில் இருக்கிறவங்க, ஐயோ நம்ம வந்து பார்க்க முடியலையே, அடிக்கடி வந்து சாமி கும்பிட முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ மூலமாக சாமியை வந்து பார்த்துக்கங்க. இந்த கோயிலுக்கு வந்தாவேங்க நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் எப்போவுமே நம்மளுக்குள்ளே ஃபீல் ஆகும். இதுதான் வந்து பிரகாரம். இதை நம்ம வந்து சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். இங்கே முன்னாடி ஒரு தொட்டி போல் வச்சுருக்குறாங்க பாருங்கள். இங்கே வந்து உப்பு காணிக்கையாக போடுவாங்க, கல் உப்பு போடுவாங்க. அதாவது ஸ்கின் அலர்ஜி, சில நேரம் குழந்தைகளுக்கு பிப்பு, இந்த மாதிரி இருக்கிற டயத்துல எல்லாம் வந்து இந்த மா வேண்டிட்டு இங்கே வந்து கல்லுப்பு வந்து பிரார்த்தனைக்காக போடுவாங்க. இந்த முன்னாடி இருக்கிற இடத்துல தான் நோன்பு சாட்டுறப்பவெல்லாம் வந்து கம்பம் நடுவாங்க. இந்த ஒவ்வொரு தூண்கள்லையும் பார்த்தீங்கன்னா அழகான சிலைகள்லாம் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. நோம்பி டயத்தில் ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு மாலைகள் போட்டு அப்படியே உள்ளே வந்து பார்த்தாவே அந்த கோயில் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. இது காலையில் ரொம்ப ஏர்லியராக நான் வந்துட்டேன். ஒரு செவன் ஓ கிளாக் ரீச் ஆகிட்டேன். செவனுக்கு முன்னாடியே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் கூட்டம்லாம் அதிகமாக இல்லை. அதனால் ரொம்ப ரிலாக்ஸாக போய் நான் சாமி கும்பிட்டு வந்தேன். ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. இதுதான் வந்து கோபுரம். நம்ம பார்த்தோமே அந்த ஆத்தங்கரையிலிருந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த கோபுரம் தான் இது. இங்கே உள்ளே இருக்கிற மாரியம்மன் வந்து சுயம்பு வடிவில் இருக்குங்க. அது வருஷம் வருஷம் வந்து சில இன்ச்சுகள் வந்து வளர்றதா சொல்கிறாங்க. இது பின்னாடி வந்து கண்ணெல்லாம் வந்து வச்சு காணிக்கை செலுத்துகிறவங்க செலுத்தி இருக்கிறாங்க. இப்போ நம்ம போனோம்னா இப்போ காலையில் நேரம் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம எவ்வளோ எத்தனை பேர் பால் கொண்டாந்தாலும் சாமி மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம கும்பிட்டுக்கலாம். நோம்பி டயத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த லிங்கத்துக்கு பின்னாடி ஒரு சிலை வச்சு அதுக்கு தான் அலங்காரங்கள், அந்த சேலை மாலைகள் எல்லாமே போடுவாங்க. இந்த லிங்கம் வந்து இப்படியே தான் இருக்கும். இந்த லிங்கத்தை தான் வந்து நம்ம அம்பாலா கும்பிட்றோம். இங்கே பாருங்கள், kottai Mariyamman எவ்வளவு அழகாக நம்மளுக்கு கண்குளிர பாலபிஷேகத்தோடு நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிட்டேன். ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது.
ஆற்றுல வந்து சும்மா குழாய் கல் மாதிரி மீ கல் தூக்கி போட்ட மீன் வலை வீசையில் கல்லில் வந்தது.
சரி.
கல் குழாய் மாதிரி வந்து போட்டாங்க. மீண்டும் மீண்டும் வந்தது ரெண்டு பைசா மூணு பைசா வந்தோடனே அப்புறம் மூணு சொல்லிட்டு கனவுல கு குழந்தைய வந்து நான் தான் மாரியம்மன் சொல்லி
ஓ சரி, சுயம்புவாக வந்தது, மீன் வலையில் வந்தது, மீனவர்களோட மீன் வலையில் வந்து.
சுயம்புவாக வந்தது. ஆமாம், ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி.
எனக்கு தெரிஞ்சு எல்லா மாரியம்மன் கோயில்லையும் மண் சட்டியில் தான் பூ வளர்த்தி கம்பத்தில் வைப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் பூசாரி வெண்கல பானையில் பூ வளர்த்தி கை புண்ணாகாமல் அந்த கம்பத்தில் வச்சுருவாருங்க. அம்மனோட அருள் அனைவருக்கும் கிட்டட்டும். நன்றி.